நெதன்யாகு வருகையின் போது போராட்டங்கள் நடக்குமா? சர்வதேச அளவில் எழும் பரபரப்பு. இஸ்ரேல் நிலைகளுக்கு அதிரடியாக நுழைந்த போராளி, திக்கி திகைத்து போன இஸ்ரேல் ராணுவம். ட்ரம்ப் ஏற்படுத்தும் உலகளாவிய எழுச்சியால் உள்நாட்டினர் பயனடைகின்றார்களா? அதிகரிக்கும் கேள்விகள். இஸ்ரேலிய பிரதமர் வெள்ளை மாளிகையில் ட்ரம்பை சந்திக்க இன்னும் சில மணி நேரங்கள் உள்ள நிலையில் வாஷிங்டன் டிசி மற்றும் பிற இடங்களில் காசா போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க ஆர்த்தடாக்ஸ் யூதர்களால் நடத்தப்படுகின்ற சில குழுக்கள் உட்பட பலஸ்தீன் ஆதரவு குழுக்கள் இதற்குரிய கூட்டங்களை ஏற்பாடு செய்வதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த ஆண்டு அமெரிக்க தலைநகருக்கு விஜயம் செய்த போது நெதன்யாகு பல எதிர்ப்புகளை சந்தித்தார். அப்போது நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு சார்பாக நடந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன்படி நெதன்யாகுவின் முந்தைய வருகையைப் போலவே சில ஜனநாயக கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த உரைகளையும் கூட்டங்களையும் தவிர்க்கலாம் என்ற பேச்சுக்களும் காணப்படுகின்றன. மேலும் காசாவில் 61,700க்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்களை கொன்ற போதிலும் இஸ்ரேலுக்கு நிபந்தனையற்ற அமெரிக்க ஆதரவு குறித்து தங்கள் விமர்சனங்களை வெளிப்படுத்தலாம் என்று அங்குள்ள அரச ஊடக அலுவலகங்கள் கூறுகின்றன. கடந்த ஆண்டு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதன்படி தற்போது லெபனான் மற்றும் சிரியாவின் சில பகுதிகளையும் இஸ்ரேல் தொடர்ந்தும் ஆக்கிரமித்துள்ளது. இதற்கிடையில் ஹமாஸ் போராளி குழுவுடனான சமீபத்திய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடைவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump பொறுப்பு என்றும் அது அவரது மத்திய கிழக்கு கொள்கை இலக்குகளுடன் ஒத்துப்போகவில்லை என்றால் எதிர்காலத்தில் இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்கவோ அல்லது தடைகளை விதிக்கவோ வாய்ப்புள்ளது என்றும் பெரும்பான்மையான இஸ்ரேலியர்கள் நம்புவதாக சமீபத்திய இஸ்ரேல் ஜனநாயக நிறுவனத்தின் ஆய்வு கூறுகின்றது. அந்த ஆய்வின்படி போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ட்ரம்பின் தலையீட்டால் அடையப்பட்டது என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியது சரியா அல்ல தவறா என்று கேட்கப்பட்ட போது பெரும்பான்மையான இஸ்ரேலியர்கள் 74% யூத இஸ்ரேலியர்களும் 64% அரேபியர்களும் ஆம் என்று பதிலளித்துள்ளதாகவே ஆய்வில் கூறப்படுகின்றது. அதேபோல் சவுதி அரேபியாவுடனான இயல்பாக்க ஒப்பந்தம் போன்ற மத்திய கிழக்கில் ட்ரம்பின் முன்முயற்சிகளுடன் நெதன்யாகு தலைமையிலான அரசாங்கம் ஒத்துப்போகவில்லை என்றால் ஜனாதிபதி ட்ரம்ப் இஸ்ரேல் மீது அழுத்தத்தை செலுத்துவதற்கும் பொருளாதார தடைகளை விதிப்பதற்கும் என்ன வாய்ப்புகள் உள்ளன என்று கேட்கப்பட்ட போதே பெரும்பாலானோர் வாய்ப்புகள் ட்ரம்ப் செய்வதை விட மிக அதிகம் என்று கூறினர். ஜனவரி 2025 இஸ்ரேலிய குரல் குறியீட்டின் முழு வெளியீட்டிற்கு முன்னதாகவே இஸ்ரேல் ஜனநாயக நிறுவனம் இன்று இந்த புள்ளி விவரங்களை வெளியிட்டது. இந்த கணக்கெடுப்பு தொலைபேசி மற்றும் ஆன்லைன் மூலம் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஹமாசுடனான பணைய கைதிகள் விடுதலை மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தை தொடர்வதற்கு எதிராக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை குடியேற்றங்கள் மற்றும் தேசிய திட்டங்கள் அமைச்சர் ஓரிட் ஸ்டாக் எச்சரிக்கின்றார். ராணுவ வானொலியுடன் பேசிய தீவிர வலதுசாரி அமைச்சர் இந்த பேரழிவு தருகின்ற போர் நிறுத்தத்தினை நோக்கி செல்ல நெதன்யாகு முடிவு செய்தால் அவரது கட்சியானது அரசாங்கத்தில் தொடர்ந்தும் நீடிக்க அனுமதிக்க மாட்டாது என்று கூறுகின்றார். அதாவது பணைய கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் தற்போதைய 42 நாள் முதல் கட்டத்தின் முடிவில் இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிரான போரை மீண்டும் தொடங்கவில்லை என்றால் நிதியமைச்சர் ஃபெசல் ஸ்மோட்ரிச் கூட்டணியிலிருந்து விலகுவதாக முன்னர் அச்சுறுத்தியுள்ளார். இவ்வாறான நிலையில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் யாயர் லாபிட் அரசாங்கம் ஒப்பந்தத்தை தொடர்வதில் இருந்து விலகாது என்று உறுதியளித்துள்ளார்.
மேலும் அவரது கட்சி ஒரு அரசியல் பாதுகாப்பு வலையை வழங்கும் என்று மீண்டும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மேற்கு கரையின் வடக்கு கிராமமான தியாசருக்கு அருகில் உள்ள ஒரு ராணுவ சாவடியில் இன்று நடந்த துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் 2 IDF reserve வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. 8 பேர் காயமடைந்திருப்பதாக ராணுவம் அறிவித்துள்ளது. கொல்லப்பட்ட துருப்புக்களில் ஒருவர் சார்ஜன் மேயர், மற்றவர் ரிசர்வ் பட்டாலியனின் படைத்தளபதியாக உள்ளார். இரண்டாவது சிப்பாயின் பெயர் இன்று பிற்பகல் வெளியிடப்படும் என்று IDF கூறுகின்றது. இன்று காலை நடந்த தாக்குதலில் ஒரு பலஸ்தீனிய துப்பாக்கிதாரி சோதனை சாவடிக்கு அடுத்துள்ள IDF சாவடிக்குள் பதுங்கிச் சென்று வீரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும், தாக்குதல் நடத்தியவர் சாவடிக்குள் பல நிமிடங்கள் துருப்புக்களுடன் துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பியோட முயன்றபோது கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. காயமடைந்த 8 வீரர்களில் இருவர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளார்கள் என்றும் 6 பேர் லேசான காயமடைந்துள்ளதாகவும் IDF மேலும் கூறுகின்றது. அடுத்து எகிப்துக்கு நாடு கடத்தப்பட்ட விடுவிக்கப்பட்ட பலஸ்தீனிய கைதிகளில் 15 பேர் துருக்கிக்கு செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக முன்னர் அறிவித்திருந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை தொடர்ந்து இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் தங்கள் தாய்நாட்டிற்கு வெளியே வாழ வேண்டிய கட்டாயத்தில் உள்ள 15 பலஸ்தீனியர்களை துருக்கியை ஏற்றுக்கொள்ளப் போவதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் அனடோலு செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கின்றன. பெயர் வெளியிட விரும்பாத நிலையில் செய்தி நிறுவனத்திடம் துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தைப் எர்டோகன் பலஸ்தீனியர்களின் பாதுகாப்பான பயணத்தை எளிதாக்கவும் துருக்கியில் அவர்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை வழங்கவும் தேசிய புலனாய்வு அமைப்புக்கு அறிவுறுத்தியதாக வட்டாரங்கள் கூறுகின்றன. மறுபுறம் ட்ரம்ப் ஏற்படுத்தும் உலகளாவிய எழுச்சியால் அமெரிக்க நாட்டினர் பயனடைகின்றார்களா என்ற கேள்வி சர்வதேச அளவில் அதிகரித்துள்ளது. உலக பொருளாதாரத்தை பாதிக்கும் வர்த்தக போர்கள் குறித்த தனது வாக்குறுதியுடன் கடந்த சில நாட்களாக ட்ரம்ப் உலக சந்தைகளை அதிர வைத்து வருகின்றார். அமெரிக்க அதிபர் தனது முதல் 3 வர்த்தக பங்காளிகளான சீனா மற்றும் கனடா மீது வரிகளை அறிவித்ததைத் தொடர்ந்து உலகெங்கிலும் உள்ள பங்குச் சந்தைகள் சரிவை சந்தித்தன. அவரது பதவியேற்புக்கு முன்னதாக பெரும்பாலும் ஏற்றத்துடன் இருந்த கிரிப்டோ கரன்சி சந்தையும் கடுமையாக சரிந்தது. ட்ரம்ப் மெக்சிகோ மற்றும் கனடா மீதான தனது அச்சுறுத்தப்பட்ட வரிகளை ஒரு மாதத்திற்கு இடைநிறுத்திய பிறகு அந்த சந்தைகள் அனைத்தும் திடீரென்று இழந்த நிலையில் மீண்டும் பெற்றதோடு அவை அவற்றின் முந்தைய நிலைகளுக்கு மேலே உயர்ந்தன. இந்நிலையில் கனடா மீது 25% வரி விதிக்கப் போவதாக அறிவித்திருந்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வரி விதிப்பை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார். அதன்படி உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்ற Donald Trump தற்போது பின்வாங்கி வருவதாக கூறப்படுகின்றது. ட்ரம்ப் கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது 25% வரி விதிப்பதாக மிரட்டல் விடுத்திருந்த நிலையில் அந்த வரி விதிப்பு இன்று பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அமலுக்கு வருவதாக இருந்தது. இந்நிலையில் ட்ரம்பின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுவதாக கனேடிய பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ உறுதியளித்ததைத் தொடர்ந்து ட்ரம்ப் வரி விதிப்பை 30 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்துவதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ட்ரம்பின் வரி விதிப்பால் பழிக்கு பழி நடவடிக்கைகள் எடுப்பது என்று கனடிய மாகாணமான பிரிட்டிஷ் கொலம்பியா திட்டமிட்டிருந்தது. ஆனால் ட்ரம்ப் வரி விதிப்பை தற்காலிகமாக நிறுத்துவதாக தெரிவித்துள்ளதால் பழிக்கு பழி நடவடிக்கைகளை தாங்களும் தற்காலிகமாக நிறுத்துவதாக பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண பிரீமியரான டேவி எபி கூறுகின்றார். இவ்வாறு உலக அரசியல் அனைத்தும் ட்ரம்பிற்கு எதிராக திரும்ப நிலை ஏற்பட்டதால் அவர் தனது நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாக சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள்.
அடுத்து ட்ரம்பின் திட்டங்களை எதிர்த்து போராட கலிபோர்னியா சட்டமன்றம் $50 மில்லியன் ஒப்புதல் அளித்துள்ளது. ஜனநாயக கட்சி ஆதிக்கம் செலுத்துகின்ற கலிபோர்னியா மாநில சட்டமன்றம் ட்ரம்ப் நிர்வாகத்தின் சவால்களுக்கு எதிராக மாநிலத்தின் கொள்கைகளை பாதுகாக்க $50 மில்லியன் வரை நிதியுதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த சட்டம் மத்திய அரசுக்கு எதிரான சட்ட போராட்டங்களை நடத்த மாநில நீதித்துறைக்கு $25 மில்லியன் நாடு கடத்தலை எதிர்கொள்கின்ற மக்களை பாதுகாக்க சட்டக்குழுக்களுக்கு $25 மில்லியன் ஒதுக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த திட்டங்கள் எப்போதும் ஜனநாயக கட்சி ஆளுநர் பார்வைக்கு அழைத்து செல்லப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. காட்டுத்தீ மற்றும் கலிபோர்னியாவில் அதிகரித்து வருகின்ற வாழ்க்கை செலவுகளை கையாள்வதிலிருந்து இந்த திட்டம் கவனத்தை திசை திருப்பதாக கூறி குடியரசுக் கட்சியினர் இந்த திட்டத்தினை விமர்சித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஜப்பானிய தலைவர் இஷிபா இந்த வாரம் ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா இந்த வாரம் அமெரிக்காவிற்கு விஜயம் செய்யும் போது அதிபர் ட்ரம்பை சந்திப்பார் என்றும் அரசாங்கத்தின் உயர் செய்தி தொடர்பாளர் யோஷிமாசா ஹயாசி கூறுகின்றார். சூழ்நிலைகள் அனுமதித்தால் அவர் பிப்ரவரி 6 தொடக்கம் 8 வரை அமெரிக்காவிற்கு விஜயம் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.